விவசாயிகளுக்கு மாட்டுக் கொட்டகை அமைப்பதில் நடந்த மெகா ஊழல். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள். உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட காட்டூர் கிராமம், காட்டூர் புதூர் மற்றும் பெருந்தொழுவு கிராமங்களில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு கடந்த ஆண்டு மாட்டுக் கொட்டகை அமைக்கப்பட்டது. இந்த பணிகளை ஒப்பந்தம் எடுத்த வலம்புரி இண்டஸ்ட்ரீஸ் என்னும் நிறுவனம் தரம் குறைந்த பொருட்களை கொண்டு மாட்டுக் கொட்டகைகளை அமைத்துள்ளது. இந்த பணிகளில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. இது சம்பந்தமாக பொங்கலூர் வட்டார வளர்ச்சி அலுவலர், மாவட்ட திட்ட இயக்குனர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடமும் பல முறை நேரிலும் மனுக்களாகவும் விவசாயிகள் தெரிவித்தும் மெத்தன போக்கோடு அதிகாரிகள் செயல்பட்டுள்ளனர். மெத்தன போக்கோடு செயல்பட்ட அதிகாரிகளை கண்டித்தும் பெருந்தொழுவு கிராமத்தில் தரமற்ற பொருட்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ள 5 மாட்டுக் கொட்டகைகளை அகற்றிவிட்டு புதிதாக தரமான மாட்டுக் கொட்டகை அமைத்து தரக்கோரியும் இந்த மாபெரும் ஊழலை வெளிக்கொண்டு வந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநகர செயலாளர் ரமேஷ் அவர்களுக்கும் அவரது கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகளுக்கும் மாட்டுக் கொட்டகை அமைக்காமல் கடந்த 6 மாதமாக இழுத்தடிப்பதை கண்டித்தும் நேற்று 31/7/2024 திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநகர செயலாளர் ரமேஷ் மற்றும் காட்டூர் புதூர் ரங்கநாதன் ஆகியோர் தொடர் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டனர். உண்ணாவிரத போராட்டத்தினை சங்கத்தின் மாநில தலைவர் சண்முகசுந்தரம் அவர்கள் துவக்கி வைத்தார். உண்ணாவிரதம் இருக்கும் விவசாயிகளுக்கு ஆதரவாக சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் நிர்வாகிகள் உட்பட 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் இடையே பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததின் பேரில் போராட்டமானது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.